ஆனால் நம்மளால் ஏதாவது மக்களுக்கு ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் இந்த மாதிரி என்னுடைய திரைப்படங்களை நான் இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் நான் வச்சு இவ்வளோ தூரம் என்னுடைய கருத்துக்களை கூட நான் சொல்லிட்டு இருந்தேன். கேப்டன் பிரபாகரில் கூட அந்த அந்த நேரத்தில் இவங்க வீரப்பனை பிடிக்காதனால கூட அந்த நியாயங்களை கற்பித்து எதனால் அப்படின்னு நான் சொல்ல ஆரம்பித்தேன். அப்படி என்னுடைய எண்ணங்கள் எப்பயுமே இப்போ ரமணா படத்தை பார்த்தீங்கன்னாலும் அந்த ரமணா படத்தை இயக்குனர் முருகதாஸ் அவர்களை வந்து பேட்டி காணும்போது அவங்க சொல்லியிருக்காரு, இந்த கதையை விஜயகாந்தை வைத்து சொன்னால்தான் எடுபடும், வேறு யாரை வச்சு சொன்னாலும் எடுபடாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் அவரே வச்சு எடுத்தேன் அப்படின்னு. இப்படி நான் என்னுடைய திரைப்படத்துறையில் என்னுடைய கருத்துக்களையும் நான் செய்கின்ற உதவிகளை செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது அதை எல்லாருமே விமர்சனம் பண்ணாங்க. அதில் பத்திரிகை நண்பர்கள் கூட அதிகமாக சொன்னாங்க, நீங்கள் ஏன் தனி மனிதனாக இருந்து செய்கிறீங்க, தைரியமாக நீங்கள் ஒரு அரசியலுக்கு வந்து செஞ்சால் என்ன செஞ்சால் என்ன அப்படின்னாங்க. நானும் அது பொறுமையை காத்துக்கிட்டே இருந்தேன், பொறுமையோடு கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் எங்கே பார்த்தாலும் சொல்லுவாங்க, அண்ணா இந்த மாதிரி மீட்டிங் போட்டால் திட்டுறாங்க, போர்டு வச்சா திட்டுறாங்க, நான் போலீஸ் ஸ்டேஷன் போவேன் காலையில் ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு உக்காரு அப்படிம்பாங்க. திடீர்னு பார்த்தா எந்திரி எந்திரிம்பாங்க. என்னன்னு பார்த்தா ஒரு கட்சிக்காரங்க வந்துட்டாங்க. அப்புறம் என்னங்க என்ன சொல்லுங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் பேசுவாங்க. ரைட்டுன்னு அவர் பொண்ணு வந்து உட்காரு, இன்னொரு கட்சிக்காரங்க வருவாங்க, அவங்க பிரச்சனையெல்லாம் பேசுவாங்க. திரும்ப இன்னொரு கட்சிக்காரங்க வருவாங்க. இப்படி நான் காலையில் ஒம்பது மணிக்கு போனேன், ராத்திரி ஒம்பது வரைக்கும் ஸ்டேஷனில் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். வெளியே இருந்து பார்க்குறேன், ஏதோ என்ன ஏதோ பிடிச்சி வச்சுட்டாங்க மாதிரியே பார்ப்பாங்க. நான் அப்போ கடைசியாக ஒம்பது மணிக்கு மேலே காவல்துறை அதிகாரிகளை பார்ப்பேன். சொல்லுவார், என்னப்பா சொல்லு அப்படின்னு. என்ன சார் நான் காலையிலேருந்து இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேங்கிறீங்களே. யோ நீ மன்றம் தானே, சும்மாரி, அவங்கெல்லாம் கட்சிக்காரங்க, நீ என்னையா அப்படிங்கிற ஏளன பேச்சுகளை அடிக்கடி சொல்லும் பொழுது, அப்படின்னா மன்றம்னா இவங்களுக்கு என்ன சாதாரணமாக போச்சா? இன்னைக்கு தான் கட்சி. தயவு செய்து இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரையும் பாருங்க, இந்த அத்தனை பேரும் மன்றத்தில் இருக்கிறவங்க தான். அன்னைக்கு இவங்கெல்லாம் எல்லா கட்சியில இருக்கும் பொழுது இவங்க ஓட்டு மாத்திரம் தேவை, மற்ற நேரங்கள் மாத்திரம் மன்றத்துக்காரன் எதுக்குன்னு மட்டும் திட்டுறது. இதையெல்லாம் நினைச்சு நினைச்சா வேதனைப்பட்டேன். நீங்க ஒவ்வொரு தேர்தலையும் பாருங்க, என்னுடைய அறிக்கை என்ன இருக்கும், உங்களுக்கு இஷ்டப்பட்ட கட்சிகளுக்கு நீங்கள் உங்க ஓட்டை போட்டுக்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா இவங்க சீண்டி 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 இப்படி சொல்லி சொல்லி நான் கடைசியில் பார்த்தா, ஏன்டா என் மக்களோட ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டு நீங்க எங்களையே திட்டிக்கிட்டு இருக்கீங்க? தேர்தல் நேரம் தான் வந்து ஓட்டு போடு ஓட்டு போடு ஓட்டு போடுன்னு கூட்டுக்கிட்டு காரு காராக சுற்றுறது, அதுக்கப்புறம் முடிஞ்சோன்னே கழட்டி தூர தூக்கி போட்டு போய் தொலை நீ போ அப்படிங்கிறது. இதெல்லாம் தான் என் மனசுக்குள்ள தோன்றிதான், ஏன் நம்ம ஒரு கட்சியாக இருந்தால் என்ன? அதே நேரத்தில் அரசியலில் நடக்கிற கோளாறுகளை நான் பார்த்துருக்கேன். ஏன்னா உங்களை மாதிரி நானும் சின்ன வயசில் நான் வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தா கூட அன்னைக்கு நான் எம்ஜிஆர் ரசிகன் என்று சொல்வதை விட எம்ஜிஆர் வெறியன்.
அவருக்காக நான் திராவிட கட்சிக்காக எத்தனையோ முறை நானும் போஸ்ட் ஒட்டியிருக்கேன், ஓட்டு கேட்டு போயிருக்கேன், சபத்தில் எழுதியிருக்கேன். ஏன் எங்கள் அப்பாவையே தோக்கடிக்கிறதுக்கு நானும் ஒரு காரணமாக இருந்திருந்திருக்கேன். அப்படி நான்லாம் போயிட்டு வந்து அந்த தலைவர்களோட இன்னைக்கு இருக்கோன்னு நினைக்கும் பொழுது மனசுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் நான் வெளிப்படையாக எதையும் சொல்ல மாட்டேன். ஏன் சொல்லலாம், நானும் அவங்கள்ட்ட பழகியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். அதை விட நாம் நேரில் பார்க்கறதும் எவ்வளவு அவலங்கள் நடக்குதுன்னு பார்க்குறோம். நாட்டில் எவ்வளோ குறைகள் இருக்குது, இதை நிச்சயமாக தீர்க்க முடியும்னு மனசுக்குள்ள நிலைமை வரும்பொழுது தான் நம்மளும் ஒரு கட்சியை ஆரம்பித்து நம்ம ஆரம்பத்திலேருந்தே நம்ம ஏழை மக்களோட நடுத்தர மக்களோட பழகி பழகி ஏன் நம்ம இறங்கக்கூடாது அப்படிலாம் யோசித்தேன். அப்போ கூட சிலர் சொன்னாங்க, இவர் சின்ன மீனை தான் சொத்தை வித்துட்டேன்னு சொன்னதுக்கு சின்ன மீனை போட்டால் தான் பெரிய மீனை பிடிக்க முடியுங்கிறக்காக தான் சொத்தை வித்துட்டு போயிருக்காருன்னு. அப்போ தான் இன்னொரு உண்மையும் தெரிஞ்சது. அப்போனா இந்த நாற்பது வருஷ காலமாக நீங்கள் இப்படி தான் மக்களை ஏமாற்றி கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அப்போ நீங்களும் இந்த மாதிரி சின்ன மீனை போட்டு ஏதோ ஒரு பெரிய மீனை பிடிக்கணும்னா நீங்கள் லஞ்ச லாவண்யத்தில் ஊறி போயிருக்கீங்க. அப்படித்தானா அப்படி நானும் நினச்சேன். எல்லாரும் எல்லா கட்சியிலும் கொள்கையை பற்றி பேசும் பொழுது வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்களை காப்பாற்றுவேன் தான் சொல்றாங்க. நான் இப்பயும் அடிச்சு சொல்றேன், நம்ம ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக வறுமை கோட்டு கீழே உள்ள மக்களை நம்மளால் காப்பாற்ற முடியும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இவங்கெல்லாம் ஏமாத்துறாங்க. இதோ இத்தனை லட்சம் பேர் இங்கே இருக்கீங்க, வெளியே இத்தனை லட்சம் பேர் நிற்கிறாங்க. இன்னைக்கு பத்திரிகைக்காரர் நீங்கள்லாம் பார்க்குறீங்க. உண்மையிலேயே இந்தியா திரும்பி பார்க்கணும்னா நிச்சயமாக திரும்பி பார்க்கணும். இப்படி ஒரு கூட்டத்தை எந்த மாநாடும் பார்த்துருக்காது. யாரும் நல்லது செய்கிறாங்களா? நான் என் பாக்கெட்லேருந்து நான் எவ்வளோ எடுத்து செலவு பண்ணுறேன் நிச்சயமாக எனக்கு தெரியும். என்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நான் என்னென்ன பண்ணுறேன். மூணு சக்கர சைக்கிள்கள் நூறு தரேன், தையல் மிஷின் நூறு தரேன். அப்போ ஒருத்தர் கிண்டல் பண்ணுறாரு, ஏப்பா தையல் மிஷின் கொடுத்தா போதுமா, மூணு சக்கர வண்டி கொடுத்தா போதுமான்னு. நான் நூறு மூணு சக்கர சைக்கிள் நூறு தையல் மிஷின் வாங்கி தரேன். அந்த பேசுகிற ஒரு ஆள் என்னைக்காவது அஞ்சு தையல் மிஷின் வேண்டாம், ஒரு தையல் மிஷின் ஒரு மூணு சக்கர வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்களா? இது எனக்குள்ள ஒரு சின்ன காயம் ஏற்பட்டுச்சு. சரி, அதற்கப்புறம் பார்த்தா வருஷா வருஷம் நான் படிக்கிறதுக்காக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நான் செலவு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதையும் இவங்க ஏதோ கிண்டல் பண்ணுறது. நான் கேட்பேன், எந்த அரை அதாவது இப்போ புரிஞ்சுங்க, நான் இவ்வளோ தூரம் கொடுத்து கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இப்போ சில அரசியல் கட்சிகள் படிப்புக்கெல்லாம் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கும். தயவுசெய்து எல்லாருமே நல்லா பார்த்துக்குங்க. அது உண்மை. சமீப காலமாக அந்த ஒரு மாதம் ரெண்டு மாதமாக தான் எங்கடா இந்த விஜயகாந்த் வந்துருவானா அப்படின்ட்டு ஏதோ ஒரு குழப்பத்தில் ஏதோ ஒரு உதவி இப்போ தான் பண்ணுறாங்க. பரவாயில்ல, அந்த உதவியும் மக்களுக்குத்தானே போய் சேருங்கிறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம் கூட.
ஆனா எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் யோசனையும் நிதானமும் இருக்கணும்னு தான் முடிவு பண்ணி தான் வந்திருக்கிறோம். சி, நாம யாரு, நாம எவ்வளவு ஸ்ட்ராங்கு அப்படிங்கறதெல்லாம் சும்மா வாயில சொல்லக்கூடாது, செயல்ல காட்டணும். அதை நிரூபிக்க அரசியல்ல நம்ம என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறோங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதுதான் நம்மளுடைய எதிரிகள் யாருன்னு சொல்லும். அப்படி ஒரு கரெக்டான ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாலே நம்மளுடைய எதிரிகள் யாருன்னு நாம சொல்ல தேவையில்லை, அவங்களே நம்ம முன்னாடி வந்து நின்று நம்மளை எதிர்க்க ஆரம்பிப்பாங்க. எதிரிகள் இல்லாத வெற்றி வேணும்னா இருக்கலாம், ஆனா களம் இருக்க முடியாது. அந்த களத்துல நம்ம வெற்றியை தீர்மானிக்கிறது நம்மளுடைய எதிரிகள் தானே. நாம கட்சி அனௌன்ஸ் பண்ணப்பவே, அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு திருக்குறளோட உயிர் நாதத்தை நம்மளுடைய அடிப்படை கோட்பாடா கொள்கையை அறிவிச்சப்பவே நம்மளுடைய உண்மையான எதிரி யாருன்னு டிக்ளேர் பண்ணிட்டோம். பிறப்பை வச்சு ஏற்றத்தாழ்வு இல்லவே இல்லை, அது கூடவே கூடாதுன்னு ஒரு சமதர்ம சமத்துவ கொள்கையை கையில எடுத்தப்பவே இங்க கொஞ்சம் கதறல் சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. இதோ இந்த மாநாட்டுல இப்போ ஓப்பனா அறிவிச்சதுக்கு அப்புறம் அந்த கதறல் இன்னும் இன்னும் சத்தமா கேட்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். சோ நம்மளோட இந்த இயல்பான அடிப்படையான கோட்பாட்டுக்கு எதிராக இருக்கிற மாதிரி மக்களை மதம், சாதி, இனம், மொழி, பாலினம், ஏழை, பணக்காரன்னு சூழ்ச்சி செய்து பிரித்து ஆளும் பிளவுவாத அரசியல் சித்தாந்தம் மட்டும்தான் நமக்கு எதிரியா? அப்படின்னா நமக்கு ஒரே ஒரு எதிரி தானா? இல்லையே, நமக்கு இன்னொரு கோட்பாடு இருக்கே, ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரத்தை எதிர்க்கிறது தானே அது.
அடாடாடாடாடா, இந்த ஊழல் இருக்கே, அது அப்படியே எல்லார் வாழ்க்கையிலையும் பழகி போய் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இது ஒரு வைரஸ் மாதிரி அப்படியே பரவி கிடக்கு. இது எந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒழிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் வேற வழி இல்லை, அதை ஒழிச்சுதான் ஆகணும். அது வேற கதை, அதுக்கு நம்ம அப்புறமா வருவோம். அதாவது என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த பிளவுவாத சக்திகள் கூட நம்ம ஈஸியா யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அது வந்து ஒரு மதம் பிடிச்ச யானை மாதிரி. அது பண்ற அராஜகத்திலே ஆபியஸா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிரும். அதுவும் இல்லாம அதுவே அதை காட்டியும் கொடுத்துரும். ஆனா இந்த கரப்ஷன் இருக்கே, அது எங்க ஒளிஞ்சிருக்கு, எப்படி ஒளிஞ்சிருக்கு, எந்த ஃபார்ம்ல ஒளிஞ்சிருக்கு கண்டுபிடிக்கவே முடியாது. கருத்தியல் பேசி கொள்கை நாடகம் போடும், கலாச்சார பாதுகாப்பு வேஷமும் போடும். அதுக்கு முகமே இருக்காது, முகமுடி தான் இருக்கும். முகமுடி தான் முகமே. இப்படி முகமுடி போட்ட கரப்ஷன் கபடதாரிகள் தான் இப்ப நம்ம கூடவே இருந்துகிட்டு இப்போ இங்க நம்மள ஆண்டுகிட்டு இருக்காங்க. எஸ், I repeat, நம்மளுடைய ஒரு எதிரி பிளவுவாத சக்திகள், நம்மளோட இன்னொரு எதிரி இந்த கரப்ஷன் கபடதாரிகள். நம்ம மக்களுக்கு தெளிவா தெரியும் யார் இங்க வரணும், யார் இங்க வரவே கூடாதுன்னு. ஏன்னா இது மதச்சார்பின்மை பேசுற தமிழ்நாட்டு மண். பெரியார், அண்ணா, பெருந்தலைவர் காமராஜர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மா எல்லாம் பிறந்த மண். இங்க இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் எல்லாம் அவங்கவுங்க வழிபாட்டு தலங்களையும் வாழ்க்கை முறையிலையும் மட்டும்தான் இருக்கும். ஆனா ஒட்டுமொத்தமா தமிழ்நாடுன்னு வந்துட்டா, ஒற்றுமையை காட்டணும்னு வந்துட்டா ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ. அதே மாதிரி இப்ப ரீசெண்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க நம்ம தமிழ்நாட்டுல என்ன நடந்துச்சுன்னு. இங்க சாதி இருக்கும், ஆனா சைலண்டா மட்டும்தான் இருக்கும். சமூக நீதிக்கான அளவுகோலா மட்டுமே தான் அது இருக்கும். அதை வச்சு நம்ம மண்ணை வேற மாதிரி மாத்தணும்னு யார் என்ன ட்ரை பண்ணாலும் அது நம்ம மக்களை அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த மண்ணில் அது பொலிட்டிக்கலா ப்ரூவ் ஆன ஒரு தியரி அண்ட் கான்செப்ட். சரிப்பா, உன்னோட எதிரிகள் யாருன்னு சொல்லிட்டா மட்டும் போதுமா? அதுதான் உன்னோட அரசியலான்னு கேட்டா இல்ல. மகத்தான அரசியல்னா அது மக்களுக்கான அரசியல் தான். மக்களோட மக்களா, அவங்கள ஒருத்தனா, அவங்களுக்கான ஒருத்தனா, எப்பவும் மாறவே மாறாத அந்த குணத்தோட மனசோட களத்துல நிக்கிறது தான் எங்களோட நிரந்தர அரசியல் பாதை. எக்ஸாம் எழுதின உடனே ரிசல்ட் வர்ற மாதிரி நல்ல ரிசல்ட் கொடுக்கிற திட்டங்களை தீட்டணும், அது முறையா அமல்படுத்தணும், அது போய் மக்கள் கிட்ட போய் சேரணும், போய் சேர்ந்துச்சான்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். சோறு சாப்பிட்டாதாங்க பசி ஆறும், சோறுன்ற வார்த்தையை சொல்றதெல்லாம் பசி ஆறாது. மக்களுக்காக நம்ம கொண்டு வர்ற பிளான்ஸ் எல்லாம் பிராக்டிக்கலா ஒர்க் அவுட் ஆகிற பிளான்ஸா இருக்கணும். சும்மா இந்த உதார் ஓடுற பிளான்ஸ் எல்லாம் இருக்கவே கூடாது.
இந்த மீன் பிடிச்சு கொடுக்க கூடாது, அது தப்பு. மீன் பிடிக்க கத்து கொடுக்கணும், அதுதான் சரி அப்படி இப்படின்ட்டு சில பேர் சொல்லிக்கிட்டு சுத்துவாங்க. ஆனா நாங்களாம் அப்படி இல்லைங்க, கான்செப்டே வேற, பக்கா பிராக்டிக்கல். நாங்க முடிஞ்சவங்க மீன் பிடிக்க கத்துக்கிட்டு வாழட்டும், முடியாதவங்களுக்கு நாம மீன் பிடிச்சு கொடுத்து அவங்கள வாழ வைப்போம். எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நல்லதுன்னா எதுவுமே தப்பு இல்லை. எண்ட்ஸ் ஜஸ்டிஃபை the means. எங்கள் இலக்குகளை எங்கள் வழிகளை தீர்மானிக்கின்றன. பில்டிங்கும் ஸ்ட்ராங், பேஸ்மெண்ட்டும் ஸ்ட்ராங்ன்ற பொலிட்டிக்கல் கிளாரிட்டி தான், அரசியல் தெளிவு தான் எங்களுடைய நிர்வாக செயல்முறையா இருக்கும். எங்களோட இந்த அரசியல் கொள்கை நிலைப்பாடு எல்லாமே யதார்த்தமானதா இருக்கணும். இந்த ஆல்டர்னேட் பாலிடிக்ஸ், ஆல்டர்னேட் ஃபோர்ஸ், மாற்று அரசியல், மாற்று சக்தி, இந்த மாதிரி ஏமாத்துற வேலையெல்லாம் நாம எப்போ செய்ய போறதே இல்லை. இங்க ஏற்கனவே இருக்கிற அரசியல் கட்சிகள்ல பத்தோட பதினொன்னா இன்னும் ஒரு மாற்று சக்தின்னு சொல்லிக்கிட்டு இந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜாலாம் நான் இங்க வரல ப்ரோ. நம்ம நாட்டுக்கு கேடு செய்யற இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் ஈஸியா செஞ்சுக்கிட்டு மக்கள் மத்தியில தங்களை மாபெரும் சக்திகளா நினைச்சுக்கிட்டு இருக்கிற மிகப்பெரிய ஏமாற்று சக்திகளோட பிடியிலிருந்து தமிழ்நாட்டை முழுமையா மாத்துற ஒரு முதன்மை சக்தியா இருந்து உங்களுடைய மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா, உங்கள ஒருத்தனா இருந்து நான் உழைக்கணும். இதான் என்னோட டார்கெட்டும்.